இப்படி சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, மையத்திலிருந்து பல பேர் வந்து கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னும் முக்கியமான அது அவங்களுக்கு வந்து ஒரு குழு மாதிரி வேணா தரேன். ஒரு முக்கிய நடிகரோட ஒய்ஃபு,
என்னது ஒய்ப்பாவா?
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு makkal needhi maiam தலைமைக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை.
யார் சார் அவன்?
உங்களில் பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்,
என்ன இது?
ஆண்டவர் அதாவது
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
kamal haasan வந்து எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
நானே சொல்லக்கூடாது, என்னாலும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவர் வந்து வச்சிருக்க கட்சி பேர் வந்து பார்த்தீங்கன்னா makkal needhi maiam,
இருக்கா இருக்குன்னு எழுதி போடுங்கடா, வலிச்சு எடுத்த மாதிரியே இருக்கு.
சரிங்களா? இந்த கட்சி அவர் ஏன் ஆரம்பித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லெஃப்ட் சைடும் கிடையாது ரைட் சைடும் கிடையாது, மையத்தில் இருப்பேன், அதனால தான் makkal needhi maiam அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் மையத்தில் தான் இருந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மையத்தில் இருக்கிறதுக்கு பதிலாக அவர் இருந்துட்டார், சரிங்களா?
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
திமுகவில் இருந்துட்டார். நீங்கள் ஏதாச்சும் இப்போ தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது, நான் பொறுப்பு கிடையாது.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா.
ஏன் வந்து அவர் திமுகக்குள்ளே வந்தார், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன, இதுக்கு முன்னாடி கூட்டணியை பற்றி அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சரியில்லைப்பா, நான் அதில் வந்து எப்பவுமே தனியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்களை வந்து கூட்டணி கட்சிகள் மீது வச்சார். அதுக்கப்புறம் வந்து ராகுல் காந்தி வந்து அங்கேருந்து என்ன பண்ணார்னா, பாரத் ஜோடோ யாத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரை போனார். இவர் போய் ஒரு மீட்டிங் அவர் போய் மீட் பண்ணார். ரோல் ஆகுது மீட்டிங் போய் மீட் ஐயோ அவரை போய் மீட் பண்ணார். இப்போ மீட் பண்ணார், அவர் பேசி முடிச்சிட்டாரு. ஆனால் இவர் போய் மீட் பண்ணனால தான் காங்கிரஸ் கட்சியே பெரிய லெவலில் டெவலப் ஆன மாதிரியும், இந்திய அரசியலே பெருசாக ஒரு மாற்றம் ஏற்பட்ட மாதிரியும், இது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பாதித்த மாதிரியும் பயங்கரமாக பில்டப் கொடுத்துட்டு இவராக தனக்குள்ள கற்பனை பண்ணிக்கிட்டார். கற்பனை பண்ணிக்கிட்டவர் காங்கிரஸ் மூலமாக மறுபடியும் காங்கிரஸ் யார் கூட கூட்டணியில் இருக்காங்க, திமுக கூட, அதனால திமுக கூட நம்மளும் போய் கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம்.
கூட்டணி வச்சிட்டாரு. kamal haasan அவர்களுடைய கட்சியில் இருந்தவங்க ஃபுல்லாக, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஆண்டவரோட கட்சியில் இருந்தவங்களாம் என்ன எதுக்கு இருந்தாங்கன்னா, பரவாயில்லப்பா இவர் லெஃப்ட்டு கிடையாது ரைட்டு கிடையாதுன்றாரு, அதனால் வந்து இவர் பின்னாடி போவோம், இவர் வந்து கூட்டணியில் யார் கூட வைக்க மாட்டார், அது குறிப்பாக அந்த திமுக அவங்க கூட வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்சியில் போய் சேர்ந்தாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க கூட போய் கூட்டணி வச்சிட்டாரு. இந்த எலெக்ஷனுக்கு அவர் என்ன சொன்னார்ன்றது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் நான் நிற்க போகிறது கிடையாது, அதே மாதிரி என் கட்சிக்காரங்களும் நிற்க போகிறது கிடையாது, எங்கள் கட்சியே நிற்காது, நாங்கள் முதல் கட்சியே கிடையாது, நான் யாருன்னே தெரியாது, அந்த மாதிரி தான் பேசியிருந்தார்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
எங்களுடைய ஆதரவு திமுகவுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். சொன்னதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு மேட்டரையும் சொன்னார், நான் எங்கே கையை குலுக்கணுமோ அங்கே குலுக்கிட்டேன் அப்படின்னாரு.
எனக்கு தெரிஞ்ச சூட்கேஸ் எதுவும் குலுக்கியிருக்காரான்னு தெரில. சரி, மேபி அது அவருடைய விருப்பம், அவர் என்னென்ன பண்ணட்டும். இப்படி சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, மையத்திலிருந்து பல பேர் வந்து கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னும் முக்கியமான அது அவங்களுக்கு வந்து ஒரு குழு மாதிரி வேணால் தரேன். ஒரு முக்கிய நடிகரோட ஒய்ஃபு,
என்னது ஒய்ப்பாவா?
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு makkal needhi maiam தலைமைக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை.
யார் சார் அவன்?
இந்த ரெண்டு பேருமே அடுத்து வந்து வெளியே போகிறாங்க. அது முக்கியமாக வந்து பாஜகவில் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வருது.
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ, போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே கொடுக்குறாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டுல்ல?
ஸோ இப்போ ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பல டயலாக்ஸ் தான் அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. நாங்கள் வந்து பார்த்துருக்கலாம், அதை செய்ய போகிறோம், இந்த கட்சி வந்து இன்றைக்கி எப்படி இருக்குது, நாளைக்கு எப்படி வரப்போகுது பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன நடந்துருச்சு, அந்த கட்சிக்காரங்களும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சிக்காரங்க திட்டினா பரவாயில்ல, எல்லா கட்சிக்காரங்களும் திட்ட ஆரம்பிக்கிறானுங்க. யோ, இந்த ஆள் என்னென்னமோ பேசிட்டு ஏன் இப்போ வந்து உளறிக்கிட்டு இருக்காரு, பொதுவாகவே இருந்தாலும் நார்மலாக உளருவார், ஓகே, இப்போ என்ன கட்சியில் கொள்கையிலே உளர்றாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்குலாம் யாரா ஆண்டவர் இந்த இவர் தானா அப்படின்ற மாதிரி வந்து பிடிச்சி பொழந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா சைடுமே. அதிமுக ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, நாம் தமிழர் ஒரு பக்கம் துவத்த வந்து துவச்சிக்கிட்டு இருக்காங்க, bjp சொல்லவே வேணாம், பயங்கரமாக அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், சட்டமன்ற தேர்தலிலேயே bjp வந்து இவரை வந்து தோக்கடிச்சாங்க அப்படின்றது. bjpக்கு வந்து அந்த டைமில் வந்துட்டு அவ்வளோ பெரிய மவுஸ் கிடையாது, இருந்தாலும் அப்பயே அவர் தோக்குறாரு. அதனால தான் இந்த எலெக்ஷனில் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு அசிங்கப்படுறதை விட திமுக பொட்டியை வாங்கிட்டு நம்ம பாட்டு என்ன பண்ணலாம், வேலையை பார்ப்போம்
சோறா சுரணையா சோறுதான்
அப்படின்ற மாதிரி பண்ணுறாரா என்னமோ அப்படின்றது என்னுடைய கருத்து. நான் அப்படி யோசிக்கிறேன், பட் உண்மை என்ன அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் என்ன பேசுறாரு, திமுக தான் நல்ல கட்சி, ஒரு சிறந்த கட்சி அப்படின்றாரு. ஆபாசமாக பேசக்கூடியதில் முதல் இடம், முதல் பரிசு யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் கொடுக்கணும். இணையதளத்தில் அவர்கள் பேசக்கூடிய ஆபாசமான வார்த்தைகள் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆபாச ஊப்பிக்கள் அப்படின்னே அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. ஒரு இந்த இன்று முதல் நீ ஆபாச ஊப்பி என அழைக்கப்படுவாய் அப்படின்ற மாதிரி திமுக காரங்களாம் எல்லாரும் கூப்பிட்டு இருக்காங்க. அதுலேயே அவங்க கண்ணிலலாம் ஏதாச்சும் ஒரு பொண்ணு பட்டுருச்சுன்னா, பொண்ணுங்க வந்து ட்வீட்ஸ் ஏதாச்சும் பட்டுருச்சுன்னா போதும், திமுக திட்டி போட்ட ட்வீட் ஏதாவது கண்ணில் போட்டால் போதும், உடனே மொத்த குரூப்பு போயிட்டு கிரிஞ்சு பண்ண ஆரம்பிச்சிடுவானுங்க. இந்த kamal அவர்கள் வந்து இடையிலலாம் ஒரு தடவை ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இந்த நாடு நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்க்காதீங்க, வெளியே போயிருங்க. நல்லா இல்லைன்னு நினச்சிங்கன்னா மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, கிரிஞ்சிலேயே உச்சக்கட்ட கிரிஞ்சு மாதிரி இருந்துச்சு. நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன் வீடியோ பார்க்கக்கூடாது, வெளியே போயிடணுமா? நாடு நல்லா இல்லை அப்படின்றவன் பார்க்கணுமா? இப்போ என்ன சொல்ல வரீங்க நீங்கள், எதுக்கு போட்டு குழப்புறீங்க மக்களை
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மாதிரியான ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இப்போ ஏன் திடீர்னு போட்டு ஆண்டவர் இந்த அடி அடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் என்னுடைய நண்பர்கள் உட்பட நிறைய மருத்துவர்கள், நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா kamal haasan மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஏன் நானே ஒரு நம்பிக்கை வச்சிருந்தேன்னா பாருங்களேன், சரி ஒரு புதுசாக ஒரு மாற்றத்திற்கான அரசியலை கொண்டு வர போறாரு அப்படின்னு பார்த்தா டுபாக்கூரில் 1ஆம் நம்பர் டுபாக்கூர் மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ மிஸ்டர் நம்பர் 1 டுபாக்கூர் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி கூட அவர் சொல்லிக்கலாம். ஏங்க ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, அந்த கட்சியவே இப்போ மறந்துட்டீங்க, கட்சி பேர் எங்கேயுமே இல்லை, makkal needhi maiam நீங்கள் மையமும் எதுவுமே காண, மக்களுக்கான நீதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. நிறைய பேர் வெளியே போகிறாங்க. வெளியே போகிறவங்க சொல்கிற வாதம் ஃபுல்லாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஜனநாயகமே இல்லாத ஒரு கட்சி, உள்ளுக்குள்ள வந்துட்டு உள்கட்சி பூசல் அதிகமாக இருக்குது, ஜனநாயகமே இல்லை, நீதியே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் கட்சி பேர் makkal needhi maiam. இவ்வளோ ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இதை வரும் நாட்களில் திருத்திக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிருவோம். அடுத்து இந்த வீடியோவில் ஆண்டவரை பொழந்தாச்சு, அடுத்து யாரை பொழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஆண்டவா, இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சோன்னா என்ன பண்றான்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?